சற்று முன் திமுகவில் இணைந்த kc Palanisamy Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அதிமுகவின் மிக மூத்த சீனியர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனின் கட்சி பதவியை பறித்திருக்கிறார் edappadi Palanisami. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியை சிதைக்க அதிமுகவில் இருக்கும் ஒரு சாதி வெறி பிடித்த நரி திட்டமிட்டு வருவதாக மறைமுகமாக சாடியிருக்கிறார் முன்னாள் எம்பியான kc Palanisamy. இது தொடர்பாக தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், அதிமுகவை சீர்குலைத்து கொண்டு வரும் தந்திரமான நரி எப்போது அம்பலமாகும்? அதேபோல் அதிமுகவில் ஒரு சாதி வெறி பிடித்த நரி அம்மா காலத்தில் சாதி வெறியன் என்று முத்திரை குத்தப்பட்டு அமைச்சரவை மற்றும் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டது. அந்த நரி அம்மா இருக்கிற வரை முகவரி இல்லாமல் இருந்தது. அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக்குகிறேன், கட்சித் தலைவர் ஆக்குகிறேன் என்றெல்லாம் சொல்லி சதித்திட்டம் தீட்டி ஓபிஎஸ்ஐ முன்னெடுத்து முதல் பிளவை உருவாக்கியது. அதில் தன்னை இரண்டாம் இடத்திற்கும் உயர்த்தி கொண்டது. அதன் பிறகு அந்த நரி முக்குலத்தோர் சமுதாயத்தை பழிவாங்க முனைப்போடு செயல்பட்டது. இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்று எல்லா தொண்டர்களும் விரும்பிய பொழுதும், நான் அதற்கு முயற்சி எடுத்த பொழுதும் அந்த நரி அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது. ஒரு நாள் அந்த நரியை தோலுரித்த பின்னர் சில காலம் முடங்கியது. பின்னர் ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைகிற பொழுது முட்டுச்சந்தில் இருந்து தனது சித்து விளையாட்டுகள் மூலம் பல சீனியர்களை பின்னுக்கு தள்ளி மீண்டும் முன்னேறியது. அதேபோல் இந்த இயக்கம் வலுவோடு விளங்க வேண்டும் என்று நினைத்த பலரையும் தன் சதி திட்டத்தால் பின்னுக்கு தள்ளியது. என் போன்றோரை கட்சியிலிருந்து நீக்க வைத்தது. தற்பொழுதும் எடப்பாடி பழனிசாமியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போலவும் ஜெயலலிதா அம்மா போலவும் ஆக்கிவிடுவேன் என்று இபிஎஸ்ஐ உசுப்பேற்றி செங்கோட்டையன் போன்றவர்களை வீழ்த்தி இந்த இயக்கத்தின் ஒற்றுமையை தடுத்து வலிமையை சிதைத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் CV Shanmugam, SP Velumani போன்றோரையும் காவு வாங்க காத்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்ற சதிவலைகளையும் தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதிகார போதை ஊட்டி ஊட்டி எடப்பாடியை தன்வசப்படுத்தி வைத்துக்கொண்டு இந்த இயக்கத்தை என்றுமே வெற்றி பெற முடியாத நிலைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இனம் கொண்டு இந்த நரியை தோலுரிக்காவிட்டால் 2026 மட்டுமல்ல, எந்த காலத்திலும் ஆட்சி கட்டிலில் அமர முடியாத நிலை ஏற்படும். மேலும் இவர் காலத்தில் இந்த இயக்கம் வலுவிழந்தது என்று தீராத பழி சொல்லுக்கு எடப்பாடி ஆளாக நேரிடும். மேலும் எடப்பாடி அவர்களையும் அமித்ஷாவையும் மோதவிட்டு எடப்பாடி பழனிசாமியையும் முடித்து கட்ட முனைப்போடு இருக்கிறது அந்த நரி. விஜய் எனும் மாயமானை முன்னெடுத்து அதிமுக மூலமாக விஜயை முதல்வராக்க முடிவு செய்துள்ளது அந்த நரி என பதிவிட்டுள்ளார். அவருடைய இந்த பதிவிற்கு பலரும் ஒரு குறிப்பிட்ட அதிமுக தலைவரின் பெயரை கமெண்ட் செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அதிமுகவில் அடுத்தடுத்து பெரிய அளவில் பிரச்சனைகள், மோதல்கள் நடந்து வருகின்றன. அதிமுக உள்ளே மட்டுமின்றி அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல்கள் நிலவி வருகின்றன. குறிப்பாக அதிமுகவிற்குள்ளேயும் அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் நடக்க இன்னும் 10 மாதங்கள் கூட இல்லாத நிலையில் திமுகவிற்கு சாதகமாக அதிமுகவில் பல மோதல்கள் நடக்க தொடங்கி உள்ளன.
அதிலும் டெல்லி பாஜக தலைகள் இந்த விவகாரத்தில் தலையிட தொடங்கி உள்ளது பல விவாதங்களை ஏற்படுத்தியும் வருகிறது. ஏனென்றால் 10 நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என செங்கோட்டையன் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரப்புரைகளில் பங்கேற்பேன் என கட்சி மூத்த தலைவர் செங்கோட்டையன் திட்டவட்டமாக தெரிவித்தார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், 2016க்கு பிறகு தொடர்ந்து தேர்தலை நாம் சந்திக்கிறோம். 2016க்கு பின் வரிசையாக பல தேர்தலில் நாம் தோல்வியடைந்து விட்டோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் 2024இல் 30 இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம். SP Velumani கூட அதை குறிப்பிட்டு பேசியிருந்தார். கழகம் தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடியிடம் கூறினோம். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னோம். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை என்று செங்கோட்டையன் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அதிமுகவில் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவருடைய இல்லத்திற்கு சென்று சந்தித்துள்ளதாக தகவல்களும் வெளியானது. மன நிம்மதிக்காக ஹரித்வார் செல்கிறேன் என செங்கோட்டையன் கூறியிருந்த நிலையில் அமித்ஷா வீட்டுக்கு அவர் சென்றிருப்பது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என 10 நாட்கள் கெடு விதித்த செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய ஆதரவாளர்களின் பதவிகளையும் பறித்திருந்தார் EPS. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் டெல்லி புறப்பட்டு சென்றிருந்தார். இப்படிப்பட்ட நிலையிலும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவசர அவசரமாக டெல்லிக்கு புறப்படுவதாக தகவல்களும் வருகின்றது. நேற்று தமிழகத்தில் சந்திர கிரகணம் போல் ஆட்சி மாற்றம் விரைவில் நிகழும் என்றும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய டிடிவி தினகரனின் குற்றச்சாட்டுகளுக்கு தனது பாணியில் பதிலளித்த அவர் பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கும் விளக்கம் அளித்தார். அதேபோல்தான் சமீபத்தில்தான் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். இது குறித்து டிடிவி தினகரன் மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில், மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தோம். நான் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எப்படி சொல்லும்? கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு பாஜக காரணமில்லை, தொண்டர்களின் முடிவுகளின் காரணமே வெளியேறினோம். பாஜக கூட்டணியிலிருந்து அவசரப்பட்டு வெளியேறவில்லை. பாஜகவிலிருந்து விலகுவது என்பது நாங்கள் நிதானமாக எடுத்த முடிவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணியை அண்ணாமலை நல்ல முறையில் கையாண்டார். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை. பிரதமர் மோடியை ஓ பன்னீர்செல்வம் சந்திக்காத விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் கொடுத்த பதில் மிகவும் ஆணவமிக்கது. பாஜக கூட்டணியிலிருந்து OPS வெளியேறியதற்கு நயினாரின் செயல்பாடுகளே காரணம் என்று தெரிவித்தார் டிடிவி தினகரன்.
குறிப்பாக ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது டிடிவி தினகரனும் பிரிந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இப்போது அதிமுக கூட்டணியிலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. ஏனென்றால் கடந்த 2021 சட்டசபை தேர்தல், 2019, 2015 லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென்மண்டலத்தில் கடுமையான சரிவை சந்தித்தது. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தினால் கடுமையான சரிவை எடப்பாடி சந்தித்தார். அதை மேலும் உறுதி செய்யும் வகையில்தான் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென்மண்டல அரசியலில் தற்போது நடந்து வருகிறது. அதிலும் அமித்ஷா சந்திப்புகள் என்று டெல்லியும் இந்த விவகாரத்தில் நேரடியாக களமிறங்கி உள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மீண்டும் அதிமுக உள்ளே பாஜக சதுரங்க வேட்டையாட தொடங்கி உள்ளது. இதை edappati Palanisami எப்படி சமாளிப்பார்? அடுத்த 10 மாதங்கள் தாக்கு பிடிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் உட்கட்சி மோதலால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. கட்சிக்குள்ளே மோதல்களும் உண்டாகி வருகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியதற்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய பூகம்பம் வெடித்துள்ளது. இதனால் பல்வேறு முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து அதிமுக கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா செய்தும் வருகின்றனர். அதேபோல் அவர்கள் ராஜினாமா செய்த கையோடு திமுகவிலும் இணைந்து வருகின்றனர். அதில் முக்கியமாக அதிமுகவின் முக்கிய புள்ளியான kc Palanisamy Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார். ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த kc Palanisamy பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.